அம்மா உங்களுக்கு கதை சொல்ல வந்துட்டேன். நம்ம போன தடவை வேலு நாச்சியார் முத்துவடுகநாதர் திருமணத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அதாவது அந்த வேலு நாச்சியாருங்கிறவங்க ராமநாதபுரத்து இளவரசி, முத்துவடுகநாதர் சிவகங்கை சீமையினுடைய இளவரசர். அப்போ மன்னருடைய பிள்ளைங்க இவங்கெல்லாம். அதனால் கோலாகலமாக ஆடம்பரமாக திருமணம் நடந்துச்சு. அந்த திருமணத்துக்கு நல்ல குறுநில மன்னர்கள், அதே மாதிரி பெரிய பெரிய செல்வந்தர்கள், அங்கே இருக்கிற உள்ளூரில் இருக்கிற ராமநாதபுரத்து மக்கள் எல்லாரும் வந்து நல்ல ஆடம்பரமாக திருமணம் நல்ல விதமாக நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போது செல்லமுத்து சேதுபதியுடைய பால்ய நண்பர், அவர் பெரிய பணக்காரர். அவர் வந்து செல்லமுத்து சேதுபதியை தனியாக பார்க்குறார். அவர் சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள், ஆனாலும் உங்கள் பொண்ணுடைய கல்யாணத்தை நான் நல்ல விதமாக நான் பார்த்துட்டேன். உங்கள் பொண்ணையும் மருமகனையும் குற்றாலத்தில் என்னுடைய மாளிகைக்கு நான் கூட்டிகிட்டு போகலான்னு ஆசைப்பட்றேன், உன்னோட சம்மதம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க, அதனால் அப்படி கேட்குறாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மாப்பிள்ளை முத்துவடுகநாதரும் வேலுநாச்சியாரையும் சாரட் வண்டியில் குற்றாலம் போயிடுறாங்க. குற்றாலத்தில் அந்த பெரிய பணக்காரர், அந்த வியாபாரி இருக்கார் இல்லையா, அவருடைய மாளிகையில் தங்க வச்சிடுறாங்க. அங்கே அவங்க ரொம்ப நாளாக தங்கியிருக்காங்க. அங்கே இயற்கை காட்சிகளை பார்க்குறது, குற்றாலத்துக்கு போகிறது, அங்கே நல்ல விருந்துகள் எல்லாம் தடபுடலாம் நடக்குது. அங்கே அவங்க ரெண்டு பேரும் நல்ல மணமக்கள் சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு நாள் குற்றால அருவியை பார்த்துட்டு இயற்கை காட்சிகளை வேலுநாச்சியாரும் முத்துவடுகநாதரும் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பூக்களை பற்றி இந்த அறிவுகளை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வேலுநாச்சியாரம்மா அவங்களுக்கு பூக்களுடைய வகைகள்லாம் தெரியுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ முத்துவடுகநாதர் எனக்கு தெரியும், தொண்ணூத்தாறு வகை பூக்களில் வகைகளில் தொண்ணூத்தாறு இருக்குது, அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி அவரும் ஒன்றொன்னா பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது. ஒரு புதர்லேருந்து ஏதோ ஒன்று அசைகிற சத்தம், செடியெல்லாம் அசைகிற சத்தம், திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது. கேட்டவுடனே என்னமோ சத்தம் கேட்குதே ஒரு மாதிரி அப்படின்னு திரும்புறதுக்குள்ள முத்துவடுகநாதர் மேலே ஒரு புலி பாஞ்சிருது. புலி பாஞ்ச உடனே அவர் அப்படியே சுதாரிச்சுட்டு என்ன பண்ணிடுறாரு, அந்த புலியை என்ன செய்கிறாரு, நல்லா அதை பிடிச்சி தள்ளுறாரு, காலால் எட்டி உதைக்கிறாரு. ஆனால் அது மீண்டும் மீண்டும் மேலே பாஞ்சுக்கிட்டே இருக்கு. அவர் நல்லா சமாளித்து சண்டை போடுறாரு. சண்டை கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி ரெண்டு பேரும் கட்டி புரள்றாங்க. புலியும் அந்த முத்துவடுகநாதரும் உருள்றாங்க. அப்போ வேலு நாச்சியார் வந்து ரொம்ப சண்டை வேகமாக போய்கிட்டு இருக்க, இதை நம்ம இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா புலி வந்து நான் கடிச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, கவனித்து அந்த வயிற்றுல, புலியினுடைய வயிற்றுல ஒரு எத்து எத்தி விட்டுறாங்க. எத்தனை உடனே அது நில குலைஞ்சு அதனுடைய கோபம் என்ன செய்யுது, புலியினுடைய கோபம் வேலு நாச்சியார் மேலே பார்த்து வந்துடுது. வேலு நாச்சியாரை குறி வச்சு பாய ஆரம்பிச்சிருது. உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, விலகி அந்த புலியோட சண்டை போடுறாங்க. வேலு நாச்சியார் சண்டை போடுறாங்க. நல்லா சண்டை போட்டு அதனுடைய வாயை ரெண்டு அப்படியே இழுக்கிறாங்க. இழுத்த உடனே வாயெல்லாம் ரத்தம் வந்து வலி தாங்க முடியாமல் விலகி அது புலி போயிடுது. ஒரு வழியாக தப்பிச்சிடுறாங்க. வேலு நாச்சியாரும் முத்து வடுகனாரும் தப்பிச்சு அவங்க மாளிகைக்கு அவங்க நல்ல விதமாக போயிடுறாங்க. இங்கே பார்ப்போம், ராமநாதபுரத்தில் ராமலிங்க விலாஸ் அரண்மனையில் இங்கே வேலு நாச்சியாருடைய தந்தை செல்லமுத்து சேதுபதி இருக்கார் இல்லையா, அவர் தன்னுடைய தனி அறையில் உட்காந்துருக்கிறார். கொஞ்சம் கவலையாக இருக்கார். அவர் அமர்ந்திருந்த அறையில் அந்த வேலு நாச்சியாருடைய அம்மா, அதாவது ராமநாதபுரத்து பெரிய ராணி அம்மாவுடைய போட்டோ இருக்குது. அதுக்கு மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டு தன்னுடைய மனைவியை பார்த்துக்கிட்டு செல்லமுத்து சேதுபதி ரொம்ப கவலையாக பார்த்து மனசுக்குள்ளேயே ரொம்ப பேசுகிறார். நீ பாட்டுக்கு வேலு நாச்சியாரை பத்து வயசு பிள்ளையா நீ விட்டுட்டு போயிட்டியம்மா, நீ இறந்து போயிட்ட, அதிலிருந்து வேலு நாச்சியாரை நான் பத்திரமா பாதுகாத்து வளர்த்துட்டேன், அதுவும் வளர்ந்து கல்யாணம் முடித்து தன்னுடைய கணவர் வீட்டுக்கு போயிருச்சு. இப்போ நீயும் இல் பக்கத்தில் இல்லை, பொண்ணும் கல்யாணம் முடிச்சு போயிருச்சு, நான் தனிமையாக இருக்கேன், எனக்கு இந்த தனிமை எனக்கு ரொம்ப க மனசு கலக்கத்தை கொடுக்குது அப்படின்னு அவராக மனசுக்குள்ளே அந்த ராணியம்மா படத்தை பார்த்துக்கிட்டு மனசுக்குள்ளே வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கார். அந்த நேரம் பணியாள் வர்றார். ஒரு பணியாள், நம்ம அந்த அரண்மனையில் இருக்கிற பணியாள், அரசே நான் வந்து ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லு. என்னன்னா, அந்த சிலம்பு சண்டை சொல்லித்தர்ற ஆசான் வந்திருக்கிறாரு, உள்ளே வர சொல்லவா? ஆ வர சொல்லு அப்படின்னோடனே கொஞ்சம் நேரம் கழித்து அந்த சிலம்பம் சொல்லி கொடுக்குற வெற்றிவேல் ஆசான் உள்ளே வர்றாரு. வந்து அந்த சேதுபதி மன்னரை வணங்குறாரு. உடனே அவரும் வாங்க, என்ன இவ்வளோ நாளாக ரொம்ப நாளாக ஆளாக பார்க்க முடியல அப்படின்னு விசாரிக்கிறார். அதுக்கப்புறம் அவருடைய முகத்தை பார்த்தா ரொம்ப கலக்கமாக இருக்கார். அந்த வெற்றிவேல் ஆசான், சிலம்பு சொல்லி கொடுக்குற ஆசான் ரொம்ப கலக்கமாகவும் ரொம்ப க ரொம்ப பயத்தோடு வந்து நிற்கிறார். அதை பார்த்த உடனே என்ன இவ்வளோ பயத்தோடையும் கலவரத்தோடையும் ஒரு இப்படி பதட்டத்தோடு இருக்கியப்பா என்ன அப்படின்னு சேதுபதி கேட்குறார். கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, நான் கொஞ்ச நா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் போயிருந்தேன் குற்றாலத்துக்கு. அங்கே நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு புதரில் வளையல்களும் ஒரு சேலையினுடைய தலைப்பெல்லாம் நிறையா கிடந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு நம்ம அம்மா வேலுநாச்சியாருடைய நினப்பு வந்துருச்சு. அவங்க அந்த சேலையை அடிக்கடி கட்டுவாங்க. அந்த சேலை அவங்களுக்கு பிடிச்சமான சேலை. அந்த தலைப்பை பார்த்த உடனே எனக்கு வேலுநாச்சியார் அம்மா நினைவு வந்துருச்சு. அவங்களுக்கு ஏதோ ஆபத்து வந்துருச்சு போல இருக்குது, அதை என்னன்னு தெரிஞ்சுட்டு போகலாம்னு நான் பதட்டத்தோடு ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே அப்போ சேதுபதி மன்னர் சொல்கிறாரு, அவங்க குற்றாலத்தில் தான் இருக்காங்க, அங்கே வந்தது கொள்ளையர்கள் திருடர்கள் கூட்டமெல்லாம் அங்கே கிடையாது, குற்றாலத்தில் அங்கெல்லாம் கிடையாது. ஆனால் அது இயற்கையான இடமா இருக்கிறதுனால தண்ணி வசதியெல்லாம் அங்கே இருக்கிறதுனால சிறுத்தையோ புலிகள் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படியே புலியோ சிறுத்தையோ வந்தாலும் அதை வீரத்தோடு சமாளிக்கிறதுக்கு வேலு நாச்சியாருக்கு தைரியமும் இருக்குது, முத்து வடுகநாதர் என்னுடைய மருமகனுக்கும் அந்த தைரியம் இருக்குன்னு நம்ம அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியுமே வெற்றிவேல் அந்த ஆசான் முகத்தில் கலவரமாக தான் இருக்குது, பயத்தோடு தான் இருக்கார். ஏன் இன்னும் நீ மனசில் இந்த கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னோடனே அப்பா அவர் சொல்கிறார், நான் சில காலங்களுக்கு முன்னால் வடநாட்டு பக்கம் நான் போயிருந்தேன். வடநாட்டு பக்கம் போய் சிலம்பமெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு நான் திரும்பி வந்திருக்கேன். அப்போ வடநாட்டில எல்லாம் பேசிக்கிட்டாங்க, புலித்தேவருக்கு அந்த பிரச்சனை வந்திருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அப்போ வந்து தென் தமிழகத்துக்கு வந்துட்டாங்க ஆங்கிலேயர்கள் தானே அர்த்தம். அப்போ நீங்களும் குறுநில மன்னர் தான், சிவகங்கை சீமை சசிவர்ண தேவர் அவர்களும் குறுநில மன்னர்கள் தான். அதனால் ஆங்கிலேயருடைய தொந்தரவு நம்ம பக்கமும் வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வெற்றிவேல் ஆசான் ரொம்ப கலக்கத்தோடு சொல்கிறார். இப்போது செல்லமுத்து சேதுபதி அரசருக்கும் கவலை வந்துடுது. மனஸ் மனசில் புலித்தேவருங்கிறவர் ரொம்ப தைரியசாலி. புலித்தேவர் வந்து அவங்கக்கிட்ட வந்து கப்பம் கேட்குறாங்க ஆங்கிலேயர். முத முதல்ல அந்த பூலித்தேவர் தான் கப்பம் கப் கப்பம் கட்ட மாட்டேன்னு மறுத்தவர் அவர் தான். அப்படிப்பட்ட தைரியசாலி அவர், ஆங்கிலேயரை எதிர்த்தவர். உடனே அப்போ அவருக்கே தொந்தரவு அப்படிங்கும்போது நம்ம நம்மளும் ஒரு குறுநில மன்னர் தானே, அப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி செல்லமுத்து சேதுபதிக்கு கொஞ்சம் மனசுலேயும் கலக்கம் வந்துடுது. முகமெல்லாம் அவருக்கு மாறிடுது. கலக்கத்தோட வெற்றிவேல் ஆசானும் சே மன்னரும் ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அந்த நேரம்தான் வாசலில் சத்தம் கேட்குது. வேலைக்காரங்களும் ஓடி வர்றாங்க, வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வாசலில் சாரட்டு வண்டி வந்து நிற்கிது, நம்ம நம்ம அம்மா இளவரசி அம்மா எல்லாம் வந்திருக்காங்கன்ன உடனே இவங்க எல்லாரும் வேகமாக பார்க்க போகிறாங்க, வாசலுக்கு போகிறாங்க, அரண்மனை வாசலுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா வேலு நாச்சியார் மருமகன் அவர் முத்துவடுகநாதர், அப்புறமா சிவகங்கை சீமையில் இருக்கிற அவங்க அந்த முத்துவடுகநாதர் நம்ம சம்பந்தக்காரங்க எல்லாரும் வர்றாங்க. கொஞ்சம் உறவினர்கள் எல்லாரும் அடுத்தடுத்த சாரட் வண்டியில் இறங்குறாங்க. ஒரே சந்தோஷமாக ஆரவாரமாக இருக்குது. அப்பா அவர் செல்லமுத்து சேதுபதி நினைக்கிற நல்ல வேளை நம்ம பொண்ணுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, மருமகனுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்ல விதமாக வந்துட்டாங்கன்னு அவர் ரொம்ப மனசுக்குள்ளே சந்தோஷப்படுறாரு. அந்த வெற்றிவேல் அந்த ஆசானுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் சந்தோஷமாக உள்ள எல்லாரும் வர்றாங்க, கூப்பிட்றாங்க, எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. இவங்க எல்லாம் எல்லாம் உள்ளே வர்றாங்க. அப்போ இளவரசி ஓடி வர்றாங்க. ஓடி வந்து அப்பா கிட்ட வந்து நின்றுக்கிறாங்க. அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா, எப்படிப்பா இருக்கீங்க அப்படின்ன உடனே நான் நல்லா இருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் வேலு நாச்சியாருக்கு அப்பா வந்து முகமெல்லாம் ரொம்ப கலவரமாக இருக்கே, சும்மா சொல்கிறாரு போல இருக்குது அப்படின்ட்டு, இல்லைப்பா உங்கள் முகம் வாட்டமாக இருக்கேப்பா, என்னப்பா அப்படின்னு. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ ரொம்ப நாள் கழித்து நீ பார்க்குறதுனால உனக்கு அப்படி தெரியுது, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன நடந்துச்சுங்கிறத அம்மா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.